Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த ஒரு சர்ப்ரைஸ் எபிசோட், இந்த சர்ப்ரைஸ் எபிசோட்ல சாய் பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட் காத்துருக்கு. அந்த சர்ப்ரைஸான கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாம் அவ்வளவு ஆனந்தப்படுவீங்க. முதல்ல இந்த சர்ப்ரைஸ் எபிசோட் அப்படின்னு சொன்னது என்ன அப்படின்னா, திடீர்னு எதற்காக இந்த எபிசோட் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தோணும். முதல்ல இது யாரோட எபிசோட் அப்படின்னு நான் சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல ரொம்ப ரொம்ப அழகான கிஃப்ட் எல்லாம் சாய் பக்தர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. முதல்ல நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா அப்படின்ற ஒரு அற்புதமான ஆர்கனைசேஷன், ஒரு அவங்களுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கணும் அப்படின்னு ஆசை. அவங்களுக்கு ஒரு யோஜனை வந்திருக்கு. அது என்ன தாட் அப்படின்னா, அவங்க யோசிச்சிருக்காங்க, இந்த புத்தாண்டு வரப்போறது, அதாவது ஜனவரி ஒன்னாம் தேதி நம்ம நெருங்கிண்டே இருக்கோம். இந்த புத்தாண்டுலேருந்து சாய் பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசை. எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயம் யோசிச்சிருக்காங்க. ஒரு ரீசெண்டான அவங்களோட எபிசோட் கூட நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் பியூட்டிஃபுல்லான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. என்கிட்ட பர்சனலாக மெசஞ்சர்ல அனுப்பிச்சு அந்த பெட்டகம் பத்தி நான் பேசியிருந்தேன். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு அக்கா அப்படின்னு நிறைய பேர் கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாம சாய் மகிமா அன்ன சேவா அவங்களே கால் பண்ணி எனக்கு சொன்னாங்க அந்த ஃபீட்பேக் எப்படி இருந்தது. உண்மையாகவே பர்சனலாக நான் ஒரு விஷயம் பக்தர்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. என்ன அப்படின்னா, எந்த விதமான எக்ஸாஜரேஷனும் இல்லாம நடந்த ஒரு விஷயத்த நான் சொல்றேன். எதற்காக நான் பக்தர்களான நமக்கு இந்த மாதிரி நடக்கும் பொழுது எல்லாருக்கும் பாபாவுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும், என்னுடைய ஆசை அது மட்டுமே, வேற எந்த விதமான ஆசையும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பாபாவோட நாமத்தை நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகம் முழுக்க சரியான விதத்துல பரப்ப வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை. அந்த மாதிரி எல்லா மக்களும் நியாயமான வேண்டுகோள் பாபா கிட்ட வச்சோம்னா நிச்சயமாக பாபா நம்மளுடைய பிரார்த்தனைக்கு பதில் கொடுப்பார். அந்த பெட்டகம் நான் வந்து எபிசோட்ல பேசியிருந்தேன். போட்டோல பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. என்னுடைய மகன் ரொம்ப சின்ன குழந்தை, அவன் பார்த்து என்ன கேட்டான் அப்படின்னா, அம்மா எனக்கு அந்த பெட்டகம் வேணும் அப்படின்னு கேட்டான். அப்ப நான் அந்த குழந்தைகிட்ட சொன்னேன், கண்ணா இந்த பெட்டகம் வாங்கலாம், இந்த மாதிரி கோரிக்கை உள்ள எழுதி வைக்கணுமா? ஒரு சின்ன குழந்தைக்கு கோரிக்கை அப்படின்னா தெரியாது. அப்ப நம்ம என்ன வேண்டினாலும் அதுக்குள்ள வைக்கலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சாய் மகிமா அன்னசேவா கிட்ட கூப்பிட்டு நாங்களும் ஒரு பெட்டகம் வாங்கினோம்.
பக்தர்களே, நடந்த ஒரு விஷயம், என்னுடைய மாமனார், அதாவது என்னுடைய ஃபாதர் இன் லா கலைமாமணி வீரமணி ராஜு அவர்கள் ஒரு முதல் கோரிக்கை எழுதி அந்த பெட்டகத்துக்குள்ள வச்சார். நீங்க நம்ப மாட்டீங்க, வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவருடைய பிரார்த்தனை நிறைவேறியச்சு. ஏன் அது நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு பிரார்த்தனை நிறைவேறுறது அப்படின்னா நிச்சயமாக பாபா நம்ம பிரார்த்தனைக்கு பதில் கொடுப்பார். அந்த பெட்டகத்துல அந்த கோரிக்கை சீட் அப்படியே இருக்கு. நீங்க எப்போ முடியுமோ அதை சாய் மகிமாக்கு நீங்க அனுப்பலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இல்லை நீங்க ஷிரடிக்கு போகும் பொழுது உங்க கையாலேயே நீங்க அதை அங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க பண்ணலாம். அந்த சாய் பெட்டகம், இப்ப அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா அதோட லிங்கை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், கண்டிப்பா அதை பாருங்க. அப்போ இந்த எபிசோட் எதற்காக ஒரு சர்ப்ரைஸ் எபிசோட், அந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிற நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா இப்போ பியூட்டிஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. என்னன்னா, பொதுவாக இந்த மாதா மாதம் இல்லைன்னா ஒரு ஒருத்தவங்க திதியும் போது இந்த அமாவாசையை நாங்க கலந்துக்கணும், இந்த பூஜையில நாங்க கலந்துக்கணும் அப்படின்னு நிறைய பேரு சாய் மகிமா அன்ன சேவாவை கால் பண்ணியிருக்கீங்க. இப்போ அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி இந்த மூன்று நாட்கள்லையும் அன்னதானம் பண்றது அவ்வளவு விசேஷம். நீங்க பொதுவாகவே பாருங்களேன், பௌர்ணமிக்கு விரதம் இருந்து கிரிவலம் போவாங்க. அந்த நேரத்துல எல்லாரும் விரதம் இருந்துட்டு வரும் பொழுது அந்த நேரத்தில் அன்னதானம் கொடுக்கறதுக்காக பல பக்தர்கள் காத்துட்டு இருப்பாங்க. எதற்காக அப்படின்னா, அந்த விரதம் இருந்து நம்ம சாப்பாடு போடுறோம் பாருங்களேன், அவங்களுக்கு மனசார நம்ம சாப்பாடு போட்டா அவங்க வாழ்த்துவாங்க பாருங்களேன். இந்த மனசார வாழ்த்தக்கூடிய அந்த வாழ்த்து, அந்த வார்த்தைகள் கண்டிப்பாக பலிக்கும். இது வந்து அவ்வளவு இந்த வாய் வாழ்த்தாட்டியும் வயிறு வாழ்த்தும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் இருக்குல்ல, லேண்ட், அதை வந்து தானம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பசுமாடை தானம் பண்ணுவாங்க, கோதானம், அர்த்த தானம் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த மாதிரி வெல்த் அதை வந்து தானம் பண்ணுவாங்க. அப்போ இத்தனை தானங்கள் இருக்கு. இந்த தானங்களுக்கெல்லாம் மகாதானம் அப்படிங்கிறது அன்னதானம். அப்போ அந்த அன்னதானம் பொதுவாக கொடுக்கறதே அவ்வளவு விசேஷம். அதுலேயும் இந்த அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி அன்னைக்கு கொடுத்தால் அவ்வளவு சிறப்பு. இந்த மூன்று நாட்கள்லயும் நிறைய பேரு சாய் மகிமா அன்ன சேவா கிட்ட தொடர்ந்து மாதா மாதமும் கொடுக்குறீங்க, இல்ல சில அமாவாசையில நான் கலந்துக்கிறேன், இந்த திதியில நான் கலந்துக்கிறேன், நிறைய பேர் கொடுக்குறீங்க. அப்போ அந்த மாதிரி ஏதாவது நாட்கள் நீங்க கலந்துட்டீங்கன்னா, இல்ல அப்படின்னா வருஷம் முழுக்க எப்போல்லாம் கலந்துக்கிறீங்களோ இந்த மாதிரி கலந்துக்கிற பக்தர்களுக்கு அற்புதமான ஒரு சாய் கிஃப்ட் இருக்கு. என்ன கிஃப்ட் அப்படின்னு சில கிஃப்ட் இந்த எபிசோட்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இன்னொருத்தவங்களுக்கும் கிஃப்ட் கொடுக்குறாங்க. என்னன்னா, பர்த்டே, வெட்டிங் டே பொதுவாக இந்த ரெண்டு நாட்கள் முதல்ல பாபாக்கு நம்ம சொல்றோம். ஒரு பாபாக்கு சிறந்த நாள். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், வியாழக்கிழமை, ராமநவமி, குரு பூர்ணிமா, விஜயதசமி, இந்த மாதிரி நாட்கள்ல பாபாக்கு ஆடை மாற்றி ரொம்ப சந்தோஷமாக பாபாவை அப்படியே அந்த இடமே பார்த்தீங்கன்னா அவ்வளவு கோலாகலமா ஒரு விழா மாதிரி நம்ம கொண்டாடுவோம். நம்ம வீடுனாலும் அந்த அளவுக்கு சந்தோஷமாக கொண்டாடுவோம். அப்போ பாபாக்கு என்ன பண்ணுவோம்? பாபாக்கு எல்லா விதமான நெய்வேத்தியங்கள் வச்சு பாபா சாப்பிடணும்னு மனசார சந்தோஷமா பாபாக்கு நம்ம கொடுப்போம். அதே மாதிரி நம்மளுடைய பிறந்த நாள் அப்படின்னு வரும்பொழுது புது ஆடையெல்லாம் போட்டு நம்ம வெளியில போய் எல்லாம் பாபா கோவிலுக்கு போய் எல்லாம் சந்தோஷம். ஆனா ஒரு பிறந்த நாளுக்கோ இல்ல நம்மளுடைய திருமண நாளுக்கோ நம்மளை தேடி ஒரு கிஃப்ட் வந்ததுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அதுவும் பாபா கிஃப்டா வந்ததுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அதற்கு மேல ஒரு பொக்கிஷமே வேண்டாம். அந்த வருடத்துக்கு அந்த பர்த்டே இந்த ஒரு பாபா கிஃப்ட் வந்தாச்சுன்னா பர்த்டேவே ஒரு நிறைவா இருக்கும், அந்த வருஷமே நல்லா போகும் அப்படின்னு நம்ம மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அதே மாதிரியா நம்மளுடைய திருமண நாள். ஏன்னா வீட்டுல வந்து கணவன் மனைவினா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். வீட்டுல இந்த சுற்றுச்சூழல்னால நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள் இருக்கும். அப்போ பாபாவுடைய கிஃப்ட் வந்ததுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவோம். இந்த பாபா கிஃப்ட் பாபா வாழ்ந்த அந்த புண்ணிய பூமி ஷிரடியிலேந்து வந்தா இன்னும் எவ்வளவு ஆனந்தம், பரமானந்தத்துல இருப்போம். அந்த கிஃப்டை தான் நம்மளுக்காக கொடுக்க போறாங்க சாய் மகிமா அன்ன சேவா. இப்போ இந்த பர்த்டே, வெட்டிங் டே அப்படின்னா நீங்க எந்த மாதிரியான அன்னதானத்துல கலந்துக்கணும், இதற்கு எப்படி அவங்க கிஃப்ட் கொடுப்பாங்க, இது எல்லாம் உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக வேணும்னு எனக்கு தெரியும். கீழே ஸ்க்ரீன்ல பாக்குற நம்பர் நீங்க உங்களுக்கு கால் பண்ணுங்க. இந்தியன் டைம் படி மத்தியானம் த்ரீ ஓ கிளாக்லேருந்து நைட் பத்து மணி வரைக்கும் நீங்க எப்ப வேணாலும் அவங்களுக்கு கால் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க. சில கிஃப்ட் என்ன அப்படின்னு நான் ரிவீல் பண்றேன். ஏன்னா கிஃப்ட்னாலே உங்களுக்கு சஸ்பென்ஸா இருக்கணும். ஆனா இந்த கிஃப்ட் பார்த்த உடனே பக்தர்களுக்கு சொல்லணும்னு எனக்கு அப்படியே என்னோட நாவு துடிக்கிற காரணம் என்னன்னா, சாய் பக்தர்கள் சச்சரித்ராவோட ஒரிஜினல் வெர்ஷன் எங்கக்கா கிடைக்கும்னு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புறீங்க. எனக்கு நீங்க வாங்கி தர முடியுமாக்கா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி வாங்கி நான் யாருக்கும் கொடுக்கல. நிறைய பேருக்கு கிஃப்டா கொடுத்துருக்கிறது வேற, ஆனா அது சேல் மாதிரி நம்ம பண்ணல. ஆனா சாய் மகிமா அன்ன சேவா பர்த்டே கிஃப்டா முதல்ல சாய் சச்சரித்ரா அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த சாய் சச்சரித்ரா ஒரிஜினல் வெர்ஷன் ஷிரடியில என்ன வெர்ஷன் கிடைக்கிறதோ சன்ஸ்தான் பப்ளிஷ் பண்ண இந்த சாய் சச்சரித்ரா கிஃப்டாக கொடுக்க போறாங்க. இப்ப நிறைய பேருக்கு தமிழ் தான் படிக்க தெரியும் அப்படின்னா உங்களுக்கு என்ன மொழியில வேணும்னு நீங்க சொல்றீங்களோ அந்த மொழியில ஏத்த புத்தகம் சாய் சச்சரித்ரா உங்களுக்கு வரும். தமிழ் தெரியும்னா தமிழ் சாய் சச்சரித்ரா, இங்கிலீஷ் தான் தெரியும்னா இங்கிலீஷ் சாய் சச்சரித்ரா. அதே மாதிரி உங்களுக்கு வேற என்ன மொழி, கன்னடா, தெலுங்கு, உங்களுக்கு என்ன மொழியில வேணும்னு நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க மித்த ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவாங்க. அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் துவாரகாமாயில் இது நான் அனுபவித்த விஷயம் என்னன்னா, அந்த சச்சரித்தாவை தரையில முதல் முறை நான் சாய் பக்தியாக ஆகி எனக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாத பொழுது சச்சரித்தாவை நான் கீழே வச்சேன் தரையில. அப்ப அந்த செக்யூரிட்டி வந்து அந்த குச்சியால தட்டினாங்க. எதற்காக நான் அந்த புத்தகத்திலையும் பாபா உயிரோடு இருக்கான்னு எனக்கு அந்த காலத்துல தெரியாது. ஆனா இன்னைக்கு நான் அது உணர்றேன் அப்படின்றது ரெண்டாவது. ஆனா அந்த செக்யூரிட்டி அப்படி தட்டி அந்த நொடி எடுத்து என் மடியில வச்சுட்டேன். எதற்காக நான் இனிமேல் அந்த தவறை நான் பண்ணக்கூடாது, பக்தர்களும் பண்ணக்கூடாது. அந்த புத்தகத்திலையும் பாபா உயிரோடு இருக்கார். அப்போ அந்த புத்தகத்தை எப்படி பொக்கிஷ மாதிரி வச்சுக்கணும்? வெளியில ஒரு இடத்துக்கு எடுத்துன்னு போறோம், அந்த புத்தகத்துல ஏதாவது மேல பட்டு அந்த மேல ஸ்கிராச் ஆறுது, அந்த மாதிரி நடந்தா மனசு கஷ்டமா இருக்கும். அதற்காக ரொம்ப சாஃப்டான ஒரு வெல்வெட் துணியில அந்த ப்ரொடெக்ஷன், அந்த புக்குக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் கவர் மாதிரி பண்ணியிருக்காங்க சாய் மகிமா அன்ன சேவா. அதுவும் உங்களுக்கு கிஃப்டா கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு வியந்து போன ஒரு விஷயம், நான் அந்த ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம், அந்த கிஃப்டை பார்த்து நான் வியந்து போனேன். என்னன்னா, ஸ்க்ரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இது உதி பாக்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கு. உட்டன்ல பண்ண, உட்டுல பண்ண ஒரு உதி பாக்ஸ் உங்களுக்கு கிஃப்டா கொடுக்குறாங்க. பாபாவோட உதி எதுல சேமிச்சு வைக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம். நம்ம இந்த டப்பால வைப்போம், அப்புறம் அந்த டப்பா காணோம், அதுக்கடுத்த டப்பா வைப்போம், அது காணோம் போயிடும். அதனால இந்த உட்டன் பாக்ஸ் எடுத்து சந்தோஷமா பாபாவோட உதி முழுக்க முழுக்க சேர்த்து வச்சுட்டே வாங்க. பாபாவோட சச்சரித்ரால வர மாதிரி பாபாவோட ஆசீர்வாதத்தோட ஜோதீந்திரா தர்க்கதோட ஃபேமிலிக்கு அந்த மாதிரி பாபா நிறைய நிகழ்த்தியிருக்காரு. அவங்க வீட்டுல உதி குறைஞ்சதே கிடையாது. அந்த மாதிரி அது வந்து ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி அது இருக்கணும்னு இந்த சமயத்துல நான் பிரார்த்தனை பண்றேன். அந்த உதி பாக்ஸ்ல என்னைக்கும் பக்தர்களுக்கு உதி குறையவே கூடாது, அக்ஷய பாத்திரம் மாதிரி தீரவே கூடாது, வந்துட்டே இருக்கணும். அந்த உதி பாக்ஸ் உங்களுக்கு கிஃப்டா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் இருக்கு. எல்லாமே ஒரே எபிசோட்ல ரிவீல் பண்ணிடக்கூடாது, ஏன்னா சஸ்பென்ஸ், நீங்க கண்டிப்பா காத்திருக்கணும். உங்களுடைய பிறந்த நாளுக்கு இன்னும் சில அற்புதமான பொக்கிஷங்கள், ஏன் சாய் சாலிசா அப்படின்ற அந்த புத்தகமும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய கிஃப்ட் உங்களுடைய பர்த்டே, அதாவது உங்களுடைய பிறந்த நாள், உங்களுடைய திருமண நாளுக்காக சாய் மகிமா அன்ன சேவா உங்களை வீடு தேடி, நீங்க உங்களோட பர்த் டேட் என்னைக்குன்னு சொன்னீங்கன்னா கரெக்டா அந்த நாள் உங்க பர்த்டேக்காக பாபா ஷிரடியிலேருந்து உங்க வீடு தேடி வருவார். இத மாதிரி என்னெல்லாம் கிஃப்ட் வரும், இந்த அன்னதானத்துல நீங்க எப்படி கலந்துக்கணும், அமாவாசை பௌர்ணமி ஏகாதசியில நீங்க எப்படி கலந்துக்கணும், அன்னதானம் கண்டிப்பாக பண்ணுங்க, அதற்கோட சிறப்பு அதோடைய மகத்துவம் கண்டிப்பாக நாம் உணர வேண்டும் என்று சொல்லி இந்த எபிசோடை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.